அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, பகவான் யோகி ராம்சுரத்குமார் Kanimadam Yogi Ramsuratkumar Manthralayam என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத எவ்வளோ அற்புதங்களை பண்ணுகிறார். அரசலிங்கம் அவர்கள் ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸராக ரிட்டையர்ட் ஆகிருக்காங்க.
எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர்.
அவங்க சாமி மேலே அவ்வளோ பிரேம பக்தி. எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அப்போ வீட்டுக்கு போயிருக்கும்போது வீடெல்லாம் பழைய வீடு தான். போயிட்டு நாங்கள் வந்த பிறகு அந்த புது வீடே கட்டிட்டாங்க.
ஆமாம்.
அதுவும் இல்லை, அவங்க ரெண்டு பொண்ணுகளுக்கும் கல்யாணம். சீதா கல்யாண வைபவமே, ராதா கல்யாண வைபவமே, ரெண்டு கல்யாணத்தை நடத்தி கொடுத்தாங்க.
வைபோகமே ராதா வைபோகமே.
இன்னைக்கு அவங்க சொல்லுவாங்க, அது சொல்லுங்கம்மா, நாங்கள் வந்த பிறகு என்ன நடந்தது?
ஐயா வந்த பிறகு வீடே பள்ளமாக தான் இருந்தது. அதுக்கு பிறகு வீடு கட்டணும், வேலை. அதுக்கு பிறகு வேலை கிடச்சிது, வீடு கிடச்சிது. பிள்ளைகள் வந்து 5 வருஷம் லா படித்து எம்எல் முடித்து, அப்புறம் எம்எட் முடித்து, அப்புறம் எக்ஸாம் எழுதுனா, டிஆர்பி எழுதுனா, அவள் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கா இப்போ தேனியில். சின்னவளுக்கும் கல்யாணம் முடிச்சு அவளும் அவள் மாப்பிள்ளையும் தாஜி மண்டலில் மேனேஜராக இருக்காரு. அப்புறமா வந்து எனக்கு நிறைய திருவள்ளூரில் 4 வருஷம் இருந்துட்டு ஹெட் ஆஃபீஸ்க்கே வந்துட்டேன் கிண்டிக்கு. கிண்டிக்கு வந்த பிறகு
சரி, நன்றி நன்றி.
அதில் வேலைவாய்ப்பு இதில் அந்த ஒரு ப்ரொமோஷன் கொடுக்காமலே இருந்தது. அந்த ப்ரொமோஷன் கொடுக்காம இருந்த உடனே நானும் சாமிகிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, கோர்ட்டில் கேஸ் போட்டு ஜெயிச்சிருச்சு. கோர்ட்டில் கேஸ் போட்டு ஜெயித்தா அவன் அந்த ப்ரொமோஷனுக்குள்ளது தரவே இல்லை. ரொம்ப நாளாக ஒரு 10 வருஷம் இழுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பிறகு இப்போ வீரராகவன் ஒரு கலெக்டர் வந்து நான் போய் என்னுடைய வீட்டிலையும் ஒரு 10 லட்சம் கடனை 4 லட்சத்தை வந்து மாற்றி கொடுத்து விட்டாங்க. அதுக்காக அவர்கிட்ட போனேன். அவர் என்னைய பார்த்த உடனே கூப்பிட்டு ஆஃபீஸரெல்லாம் கூப்பிட்டு 2-3 டைம் வந்து அவங்ககிட்ட பேச சொன்னார். எதுவும் செய்யலை. பிறகு எல்லாரையும் கூப்பிட்டு சஸ்பெண்ட் பண்ணி விடுவேன்னு சொன்ன பிறகு கவர்மெண்ட்டுக்கு எழுதி அதுக்கு பிறகு அந்த ப்ரொமோஷன் வந்து அதில் உள்ள காசு தான் இப்போ ஒரு 2 லட்சத்தை பேங்கில் போட்டு இருக்கேன். ஐயா எங்கள் வீட்டுக்கு கால் வச்ச பிறகு எந்த குறையும் கிடையாது, நோய் நொடி கிடையாது. என் பிள்ளைகளுக்கு எனக்கு பென்ஷன் வருது, இருக்க வீடு இருக்குது. அப்புறமா யோகா சொல்லி கொடுக்குறேன். அந்த வீட்டுக்கு இவ்வளோ நடந்திருக்கு இல்லையா? வர நேரம்லாம் சொல்லுவேன் வீட்டுக்கு வாங்க நீ. அது பிறகு வரவே இல்லை. இப்போ கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். அதாவது நமக்கு சாமியை நம்ம கும்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா அந்த கடவுள் சாமி வந்து நம்மளுக்கு நீண்ட ஆயுள், நோய் நொடி இல்லாமல் இருக்குது. பிள்ளைப்பரு இதெல்லாம் இயற்கையாக தர்றது, இயற்கையாகவே கிடைக்கும். இது எல்லாமே எனக்கு ஐயா வீட்டுக்கு வந்து பஜனை பண்ண பிறகு எங்கே போனாலுமே ஒரு ஆனந்தமாக இருக்கும். கவலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவ பாட்டு நடத்துவாருங்கிற ஒரு தைரியம் வந்துடும் அவரை கண்டாலே.
இப்ப பேசினேன் மூத்தவகிட்ட, சரி பண்ணிட்டு வாங்க.
சரி.
அவளுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி.
ஆ, நீங்க பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ண வீட்டுக்கு வரணும்.
நான் தேனி வரும்போதும் பார்ப்பேன்.
ஆ.
தெரிஞ்சு போக முடியாதா?
ஆமா.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, அவங்க சொன்னதை கேட்டிருப்பீங்க. என்ன பகவான் கூட வர்றார். Yogi Ramsuratkumar, wherever you go, the beggar is always with you and give the enormous boost to those families. அது அரசலிங்கத்துக்கு அவங்க பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, ரெண்டு பேரும் பேத்தியெல்லாம் இருக்கு. அதே போல் வீடு நாங்கள் போகும்போது பழைய வீடாக இருந்து அதை புதுப்பிச்சு புது வீடு கட்டிட்டாங்க. அவங்க சொன்னது போல் இந்த மாதிரி பகவான் கூடாதுன்னு வழி மொழியுமாக இருந்து வழி நடத்துகிறார். இப்போ யார்கிட்ட எங்கே இருக்காருங்கிறது அது இதுதான் உண்மை சத்தியம்.
சரி.
ஜெய் யோகி ராம்சுரத்குமார் மகாராஜ் ஜெய்.
ஜெய்.
வெற்றி வெற்றி.
ஜெயம் ஜெயம்.